தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி இருக்குன்னு சொல்றதே பெரிய காமெடி. இதுலயும் இந்த செல்லா காசு செல்வ பெருந்தகை சிரிப்பெல்லாம் காட்டுற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக டெபாசிட் கூட வாங்காதுன்னு ஆரடம் எல்லாம் சொல்றாரு. அண்ணே, நீங்க தனியா நின்ன நடுத்தெருவுல தான் நிக்கணுங்க அண்ணே. கூட்டணி கட்சி தயவுலத்தான் ஏதோ எம்பி எம்எல்ஏ சீட்லாம் வாங்குறீங்க. ஊருக்கு ஒத்த ஓட்டு கூடாத இல்லாத உங்களுக்கு இந்த வாய்ஸ் எல்லாம் தேவைதானே? சரி, எதுக்குடா இவர் இப்படியெல்லாம் சொல்றாருன்னு கேட்டா, மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்கள் இல்லையே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு இருபத்தஞ்சு எம்பியாவது அனுப்பியிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு சிறப்பு திட்டங்கள்லாம் வந்திருக்கும்னு சொல்லிட்டாராம்ப்பா. இது வந்து பிற்போக்குத்தனமா போயிடுச்சா? யாருக்கே பத்து கட்சி தாண்டி வந்த செல்வ பெருந்தகை. ஏ இப்ப நாற்பது எம்பி அனுப்பிச்சிருக்கிறீங்க மண்ணு மூட்டை மாதிரி. அவங்க எல்லாம் மக்களை உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்க? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதுக்கான காரணம், இருபத்தஞ்சு எம்பி போயிருந்தாங்கன்னா பாமகவோட எம்பி பெருமளவுல போயிருப்பாங்க. அவர்கள் அழுத்தம் கொடுத்து, அரசிற்கு அழுத்தம் கொடுத்து பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்திருப்பாங்க. யூபிஏ ஒன்னு கவர்மெண்ட் இருந்துச்சு, உங்களுடைய கவர்மெண்ட் அப்பயுமே காங்கிரஸ் எல்லாம் வழியை வந்து கொடுத்துருச்சா? அன்னைக்கு பாமக போராடி தான் பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு இடஒதுக்கீடா இருக்கட்டும், ரயில்வே திட்டங்களா இருக்கட்டும், இந்த அகல ரயில் பாதையெல்லாம் அப்பதான் மாத்தணும், பல்வேறு கல்லூரியை கொண்டு வந்தாங்க. அது மாதிரி பாமக அழுத்தம் கொடுத்து கொண்டு வந்திருக்கும்னு சொன்னாங்க. இதுல என்ன உங்களுக்கு குறையுது? அன்னைக்கு சமூக நீதி பிரச்சனைக்காக போனாங்களே அண்ணன், அதை பத்தி பேச மாட்டேன்றீங்களே. அதை பத்தி பேசிட்டீங்கன்னா உங்களை பாராட்டு தெரிவிக்கலாம், உங்களை பாராட்டலாம். அதை பத்தி எல்லாம் வாய் திறக்க மாட்டேன்றீங்க. இன்னைக்கு ஆந்திராவுக்கும் தமிழ் பீகாருக்கும் சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருக்காங்கன்னா வேற வழி கிடையாதுன்னு அவங்க ஏதோ கூட்டணி தயவுல இருக்கிறதாகவும் அவங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனாலே ஆந்திராவும் பீகாரும் அதை சாதிச்சுக்கிறாங்க. ஏன் சாதிச்சுக்கிட்டாங்களே? உங்ககிட்ட திமுக கூட இலங்கையில ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது கூட வாய் மூடி அமைதியா இருந்து உங்ககிட்ட மத்திய அமைச்சர் பதவியை மட்டும் வாரி வாங்கி வழங்கி வச்சுக்கிட்டு ஈழத்தமிழர்களை கொன்று குவிப்பதற்கு உறுதுணையா இருந்தாங்களே உங்க கூட, அந்த எப்படி அந்த கூட்டணி உடன்படிக்க? ஏன் அதை பத்தி எல்லாம் பேச வேண்டியதான செல்வ பெருந்தகை? அதை பத்தி எல்லாம் பேசினா அதுல ஒரு நியாயம் இருக்கும், அதுல ஒரு நியாயம் இருக்குமா இல்லையா? அதை விட்டுட்டு இப்ப இவர் எப்படி இருபத்தஞ்சு எம்பி இருந்தாதான் தமிழ்நாட்டுக்கு திட்டத்தை கொடுக்க முடியும்னு சொல்ல வராரா அப்படின்னு பிற்போக்குத்தனமா யாரு பேசுறா? நீங்க தாங்க பேசுறீங்க, நீங்க தான் பேசுறீங்க. அன்னைக்கு எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் கொன்று குவிக்கப்பட்ட போதும் கூட அரசியல் செஞ்சது காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு பழசையெல்லாம் கிளறுனா நாத்தம் அடிக்குங்கண்ணே, நாத்தம் அடிக்கும். அன்னைக்கு நீங்க வேற கட்சியில இருந்துட்டீங்க, இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க வந்து நிக்கிறீங்கல்ல, அந்த பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க வந்து நிக்கிறீங்க. தேவையில்லாத இதெல்லாம் பேசி மாட்டிக்காதீங்க. அது மட்டும் தான் உங்கள்கிட்ட சொல்லலாம். தேவையில்லாதெல்லாம் பேசி மாட்டிக்கிட்டு அன்னைக்கு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மட்டுமல்ல, சமூக நீதி போராட்டத்திற்காக போனாரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய தலைவரை போய் சந்திச்சுட்டு கோரிக்கை வச்சு வராங்க. அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்கன்னா உங்களை பாராட்டலாம். அன்னைக்கு இவர் இருபத்தஞ்சு எம்பி இருந்தாதான் உங்களுக்கான திட்டங்கள்லாம் கொடுக்க முடியும், திட்டங்கள் சிறப்பு திட்டத்தெல்லாம் வாங்கியிருக்க முடியும்னு சொன்னது இவருக்கு பிற்போக்குத்தனமா போயிடுச்சு. மத்ததெல்லாம் இங்க அப்படியே அந்த கள்ளச்சாராயம் மரணம் மாறுறது, டாஸ்மாக் சரக்கு விற்கிறது, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்ததெல்லாம் பிற்போக்குத்தனம் இல்லை. என்ன நீங்க கூட்டணியில இருந்தீங்கன்னா மத்தெல்லாம் தட்டணுன்றதுலயே முடிவா இருந்துட்டீங்களா? ஜால்ரா அடிக்கிறதுலே இருக்கணும்னு முடிவா இருந்துட்டீங்களா? நாங்க உங்க மேல ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சிருந்தோம். செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்திலிருந்து தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறாரு, ஏற்கனவே அரசியல் அனுபவம் உள்ளவர், ஏதேனும் ஒரு மாற்றத்தை தமிழ் மண்ணுக்காக நிலைநாட்டுவாருன்னு நம்பி இருந்தோம். ஏன் கேளுங்க, காங்கிரஸ் நீங்க அதை கேட்கறீங்கல்ல, மத்திய அரசு கிட்ட இருந்து நிதியை வாங்கணும், நியாயமான ஒண்ணு. அன்னைக்கு ஐயா தான் அறிக்கை விட்டுருந்தாரு. மத்திய அரசுடைய உங்களை மாதிரி ஜால்ரா தட்டிட்டு இல்ல, ஐயா தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதுல வரவேற்கப்பட வேண்டிய விஷயத்தை வரவேற்றும், தமிழ்நாட்டிற்கு சிறப்பு திட்டங்கள் எதுவும் இல்லை என்பதற்காக கண்டனத்தையும் தெரிவிச்சாங்க ஐயா. ஏதோ கூட்டணியில இருக்கிறாங்கன்னு ஜால்ரா தட்டி நிக்கல, கண்டனத்தையும் தெரிவிச்சாங்க. சரிப்பா, நீங்க மத்திய அரசு சேர்ந்து நிதி திட்டங்கள்லாம் வரலப்பா, அதை பத்தி பேசுவோம்ப்பா, அதுக்காக போராடுவோம்ப்பா, அதுக்காக எல்லாம் பண்ணுவோம். காவிரியில கர்நாடகா காங்கிரஸ் கட்சிக்காரன் தண்ணி தர மாட்டேன்றானே, ஏன் அதை பத்தி கேளுங்க, ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? இதை கேட்கக்கூடிய உரிமை இருக்கக்கூடிய உங்களுக்கு அதுவும் இருக்குல்ல. அன்னைக்கு செல்வ பெருந்தகை அருமையா சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிறப்பு திட்டம் கொடுக்க கூடாது, நீங்க இந்தியாவுக்கு முழுக்க பட்ஜெட்டை போடுறீங்க, தமிழ்நாட்டை ஒதுக்குவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நியாயமான ஒன்று. ஆனா அண்ணனுக்கு நிதி ஆயோக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். மாநில அரசுக்கு தனித்தனியா பட்ஜெட் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய நிதியெல்லாம் பெற்றுட்டு வராங்க. அந்த நிதியை பெற்று வந்து என்ன பண்றாங்கன்னு உங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டா பதில் கிடைக்கும். நீங்க இதை ஒரு பக்கம் விடுங்க, உங்க க கர்நாடகா காங்கிரஸ் தண்ணி எப்ப வாங்கி தருவீங்க, காவிரி எப்ப மீட்டு தருவீங்க, அதை பத்தியும் பேசணுமா இல்லையா? இது என்ன காவிரி என்ன கர்நாடகாவுக்கு மட்டும் சொந்தமானதா என்ன, தமிழ்நாட்டுக்கும் உள்ளதா என்ன, தேசியம் என்ன, தேசம் என்ன? கேளுங்கண்ண, வாய் திறங்கண்ண, போராடுவோம் வாங்கண்ணா, அதுக்கு சேர்ந்து போராடுவோம் வாங்கண்ண. என்னங்கண்ண, முதல்ல உங்க முதுக பாருங்க, அடுத்தது அடுத்தவ முதுக பார்க்கலாம்.